சிரியாவில் ISIS நடவடிக்கையை ஈரான் கண்காணிக்கும். ஈரான் பாராளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் கலீஃபாஃப் அறிவிப்பு. சிரியாவை அமெரிக்கா, இஸ்ரேல் சுரண்டுவது கண்டிக்கத்தக்கது. ISIS பயங்கரவாத குழுக்களின் புதிய கொள்கைகளை ஈரான் கண்காணிக்கும். முன்னாள் சிரிய அதிபர் பஷர் அல் ஆசாத்தின் தந்தை கல்லறை அழிப்பு. ஆசாத்தின் அலாவைட் சமூகத்தின் லதாகியா மையப்பகுதியில் அமைந்துள்ள கல்லறைக்கு தீ வைப்பு. ஆயுதமேந்திய கிளர்ச்சியாளர்கள் எரிக்கப்பட்ட கல்லறையின் மீது நிற்கும் புகைப்படங்கள் வைரல். எங்கள் பேச்சை கேட்டிருந்தால் சிரியாவிற்கு இப்படி ஆகியிருக்காது. ஈரான் எச்சரிக்கையை basher al Assad புறக்கணித்ததாக குற்றச்சாட்டு. கிளர்ச்சியாளர்கள் முன்னேற்றத்தை ஈரான் முன்பே கணித்ததாகவும், ஆனால் basher al Azad அதனை புறக்கணித்ததே சிரியாவின் இன்றைய நிலைக்கு காரணம் என்றும் ஈரான் சபாநாயகர் முகமது பாகர் கலீஃபா வேதனை. சிரியாவில் சிறைச்சாலைகள் மூடப்படும். கிளர்ச்சி குழு தலைவர் அபு முகமது அல் கோலானி அறிவிப்பு. அமெரிக்கா, இஸ்ரேல் உதவியுடன் ரசாயன ஆயுதங்களை பாதுகாப்போம் என உறுதி. மோசமான பொருளாதார நெருக்கடியில் syria குழந்தைகளுக்கு உணவளிக்க முடியாமல் திண்டாடும் பெற்றோர். பொருளாதாரத்தில் syria 35 ஆண்டுகளுக்கு சமமான பின்னடைவை சந்தித்துள்ளதாக ஐநா வளர்ச்சி திட்டத்தின் தலைவர் அச்சிம் ஸ்டெய்னர் அறிவிப்பு. சிரியாவின் 112 மில்லியன் சொத்துக்கள் முடக்கம். சுவிஸ் அரசாங்கத்திற்கு ஐரோப்பிய ஒன்றியம் நெருக்கடி. 318 தனிநபர்கள், 87 நிறுவனங்களின் சொத்துக்கள் முடக்கம். அல் அசாத்தின் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறதா என்பதை கூற சுவிஸ் அரசாங்கம் மறுப்பு. அகதிகள் முகாமையும் விட்டு வைக்காத இஸ்ரேல். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பாலஸ்தீனியர்கள் சுட்டுக் கொலை. அல் நுசிராத் அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தாக்குதல். 15 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக தகவல். குர்திஷ் துருக்கி ஆதரவு படைக்கிடையே தீவிர மோதல். வடகிழக்கு சிரியாவை காலி செய்யும் மக்கள். வடகிழக்கு சிரியாவில் நிலைமை சரியில்லை என்றும் இதுவரை 1 லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் மனித உரிமைகள் கண்காணிப்பு குழு எச்சரிக்கை. ஜோர்டானில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் சிரியாவின் நிலை குறித்து ஜோர்தான் மன்னருடன் விரைவில் ஆலோசனை. ஜோர்தான் மன்னர் இரண்டாம் அப்துல்லா மற்றும் துருக்கி அதிகாரிகளை சந்தித்து syria நிலைமையை விசாரித்து அந்நாட்டிற்கு அமெரிக்கா வழங்கும் ஆதரவையும் எடுத்துரைக்க உள்ளார்.
அமெரிக்க வெளியுறவு குழுவின் தலைவராக குடியரசுக் கட்சி பிரதிநிதி பிரையன் மாஸ்ட் தேர்வு. அமெரிக்காவில் உள்ள பாலஸ்தீனிய உரிமைகள் வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு. கடந்த காலத்தில் பாலஸ்தீனியர்களை ஹிட்லர் நாசி படையுடன் ஒப்பிட்டு கடுமையான கருத்துக்களை தெரிவித்து வந்த பிரையன் மாஸ்ட் அந்த பொறுப்பிற்கு தகுதியற்றவர் என கண்டனம்.
ஈரானுக்காக உளவு பார்த்த 30 இஸ்ரேலியர்கள் கைது. இஸ்ரேல் உளவு வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஊடுருவல். இஸ்ரேல் மீது மும்முனை தாக்குதல். தெற்கில் உள்ள ஈலாட், மேற்கில் உள்ள அஷ்கெலோன், கிழக்கில் உள்ள மேற்கு கரை ஆகிய 3 இடங்களிலும் ஒரே நாளில் தாக்குதல். சைரன் சத்தத்தால் அலறும் இஸ்ரேலியர்கள்.
இஸ்ரேல் பேருந்து மீது திடீர் துப்பாக்கிச் சூடு. ஒருவர் உயிரிழப்பு, 5 பேர் படுகாயம். ஃபிஃபா கால்பந்து உலகக்கோப்பை சவுதி அரேபியாவிற்கு அடித்த ஜாக்பாட்.
பள்ளி குழந்தைகளின் அரையாண்டு விடுமுறையை முன்னிட்டு உம்ரா ஆஃபர். பயண நாட்கள் டிசம்பர் 23, 24. கட்டணம் வெறும் 84,900 ரூபாய் மட்டுமே. மரியம் ஹஜ் சர்வீஸ்.
ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேலை உளவு பார்த்த 30 யூதர்களை அந்நாட்டு அரசு கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இஸ்ரேல் குடிமக்களை வைத்தே அந்நாட்டுக்குள் நுழைய அதன் பரம எதிரியான ஈரான் திட்டமிட்டதாக இஸ்ரேல் இராணுவம் குற்றம் சாட்டியுள்ளது. இஸ்ரேலைச் சேர்ந்த யூதர் குடிமக்களில் சிலர் பணத்திற்காக நாட்டின் முக்கிய தகவல்களை ஈரானிடம் விற்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரானுக்கு ஆதரவாக செயல்பட்ட உளவு படை இஸ்ரேலிய அணுசக்தி விஞ்ஞானி மற்றும் முன்னாள் இராணுவ அதிகாரிகளை படுகொலை செய்யும் திட்டத்திற்கு உதவி வந்ததாகவும், மற்றொரு குழு இஸ்ரேல் இராணுவ தளங்கள் மற்றும் வான்வழி பாதுகாப்பு குறித்த தகவல்களை சேகரித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேல் காவல்துறையில் பணியாற்றி வரும் நபரும் அவரது மகனும் கோலன் குன்றுகள் உட்பட முக்கியமான இஸ்ரேலிய படை நகர்வுகள் பற்றிய விவரங்களை ஈரானுக்கு அனுப்பியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 2 ஆண்டுகளாக ஈரானிய புலனாய்வு பிரிவு இஸ்ரேலைச் சேர்ந்த சாமானிய குடிமக்களை தேர்வு செய்து உளவாளிகளாக மாற்றியதாகவும், அவர்களிடமிருந்து இஸ்ரேலின் இராணுவ தகவல்களை பணம் கொடுத்து பெற்று வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுகளை ஈரான் அரசு இதுவரை மறுக்காத நிலையில் சொந்த நாட்டு மக்களையே உளவாளிகள் என குற்றம் சுமத்தி கைது செய்தது குறித்து இஸ்ரேல் அரசு இதுவரை எவ்வித அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. புதன்கிழமை gaza எல்லையில் இருந்து அடுத்தடுத்து 4 ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் அறிவித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக வியாழன் அதிகாலையிலும் இஸ்ரேலின் தெற்கு நகரமான ஈலாட் மீது ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தெற்கு இஸ்ரேலின் பிற பகுதிகளில் ட்ரோன்களை இடைமறிக்கும் பணிகளை IDF கண்காணித்து வந்த நிலையில் ஏவுகணை தாக்குதல் எங்கிருந்து வந்தது என்பது குறித்த தெளிவான விவரங்கள் வெளியாகவில்லை. gaza எல்லை பகுதிகள் மற்றும் அஷ்கெலோனுக்கு அருகிலுள்ள பல நகரங்களில் சைரன்கள் ஒலித்தன. அதேபோல் gaza எல்லையை ஒட்டி அமைந்துள்ள அஷ்கெலோன் பகுதியிலும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து gaza எல்லைக்கு அருகிலுள்ள பல தெற்கு நகரங்களில் ஆரம்பித்து நெட்டிவோட், செடரோட் கிராமங்கள் வரை சைரன் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை பகுதியில் உள்ள பாலஸ்தீன விவசாய நிலங்களை கையகப்படுத்தி வருவதோடு பாலஸ்தீன மக்களையும் அத்துமீறி கைது செய்து வருகிறது. இதனால் ஆக்கிரமிப்பு படைக்கும் பாலஸ்தீன போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடும் மோதல்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக அல்குட்ஸ் மற்றும் ஜெனி போராட்டக்காரர்கள் குழு கபாட்டியாவில் உள்ள ஆக்கிரமிப்பு படையுடன் கடும் மோதலில் ஈடுபட்டன. நப்லசுக்கு கிழக்கே அமைந்துள்ள பலாடா முகாமில் போராட்டக்காரர்கள் ஆக்கிரமிப்பு படை இடையே தாக்குதல் நடைபெற்றது. அப்போது ஆக்கிரமிப்பு வீரர் சுட்டதில் பாலஸ்தீன இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே இஸ்ரேலின் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட அல் குத்ஸின் தெற்கே அல் காதர் சோதனை சாவடி அமைந்துள்ளது. இதன் அருகே நின்றிருந்த பேருந்து மீது திடீரென அடையாளம் தெரியாத நபர்கள் சரமாரி துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இதில் இஸ்ரேலைச் சேர்ந்த குடியேற்றவாசி ஒருவர் உயிரிழந்ததாகவும் 5 பேர் காயமடைந்ததாகவும் இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. தாக்குதலில் ஈடுபட்ட நபர் தப்பியோடிய நிலையில் அவரை தேடும் பணியில் இஸ்ரேல் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. நேற்று அடுத்தடுத்து 4 ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்ட நிலையில் இன்று இஸ்ரேலியர்கள் மீது நடத்தப்பட்டுள்ள துப்பாக்கிச்சூடு இஸ்ரேலை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. காசாவின் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இஸ்ரேலியர்களை குடியமர்த்துவதற்காக ஆக்கிரமிப்பு படை தொடர்ந்து அத்துமீறல்களில் ஈடுபட்டு வருகிறது. இதற்காக பாலஸ்தீனியர்களின் விவசாய நிலங்களை இஸ்ரேல் பறிமுதல் செய்து வருகிறது. இதனை தடுக்க முயற்சிக்கும் பாலஸ்தீனியர்கள் மீது கைது நடவடிக்கையை கட்டவிழ்த்து விடுகிறது. தென்மேற்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் உள்ள பல்வேறு நகரங்களில் பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வலுக்கட்டாயமாக கைது செய்து வருகிறது. அல் கலீல் நகரில் 15 பேரையும் அரீஹா நகரில் 17 பேரையும் கைது செய்துள்ளது. இதனால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கும் பாலஸ்தீன இளைஞர்களுக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளது. செவ்வாய்க்கிழமை மடாமா கிராமத்திற்குள் நுழைந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கும் இளைஞர்களுக்கும் இடையே மோதல் வெடித்தது. இதில் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் ஒலி குண்டுகளை பயன்படுத்தியுள்ளன. இஸ்ரேலின் இதுபோன்ற அத்துமீறல்களை எதிர்க்கும் வகையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியைச் சேர்ந்த பாலஸ்தீனியர்களில் ஒருவர் இஸ்ரேலியர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்படுகிறது. 2030 மற்றும் 2034ஆம் ஆண்டிற்கான ஃபிஃபா கால்பந்து உலகக்கோப்பை தொடரை எந்த நாடு நடத்தும் என்பதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
2030ஆம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரை Spain, Portugal, Morocco, Argentina, Paraguay, Uruguay ஆகிய 6 நாடுகள் இணைந்து நடத்தவுள்ளன. ஆனால் 2034ஆம் ஆண்டிற்கான ஃபிஃபா கால்பந்து தொடரை சவுதி அரேபியா நடத்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது சவுதி அரேபியாவின் இளவரசர் முகமது பின் சல்மான் எடுத்த முயற்சிக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது. தனது நாட்டின் சுற்றுலாத்துறையை நம்பர் 1 இடத்திற்கு கொண்டு வருவதற்காக சவுதி அரேபியா பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சவுதி அரேபியா பல கோடி ரூபாயை முதலீடு செய்து கால்பந்து போட்டிகளை நடத்தி வருகிறது. ரொனால்டோ, நெய்மர் போன்ற வீரர்கள் சவுதி அரேபியாவில் விளையாடி வருகின்றனர். இந்த நிலையில் உலகக்கோப்பை அங்கு நடைபெறப்போவது சவுதி அரேபியாவிற்கு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை காண உலகம் முழுவதிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் திரளுவார்கள். இதனால் நாட்டின் சுற்றுலா மேம்படுவதோடு வருவாயும் குவியும். இது சவுதி அரேபியாவின் சுற்றுலாத்துறையை முன்னேற்றும் திட்டத்திற்கும் உறுதுணையாக அமையும் என கூறப்படுகிறது. கால்பந்து உலகக்கோப்பை தொடருக்காக 15 மைதானங்கள் அமைக்க சவுதி அரசு முடிவு செய்துள்ளது. குறிப்பாக ரியாத் நகரில் உள்ள மலைத்தொடரில் 200 மீட்டர் உயரத்திற்கு ஒரு மைதானத்தை அமைக்க சவுதி முடிவெடுத்திருக்கிறது. இதற்காக கோடிக்கணக்கான ரூபாயை சவுதி அரசு முதலீடு செய்துள்ளது. இதுகுறித்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ள சவுதி அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல் அசீஸ், இது 3 கோடி சவுதி மக்களின் கனவு தற்போது நிறைவேறி இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். பள்ளி குழந்தைகளின் அரையாண்டு விடுமுறையை முன்னிட்டு மரியம் ஹஜ் சர்வீஸின் உம்ரா ஆஃபர். பயண நாட்கள் டிசம்பர் 23, 24. விமான டிக்கெட், விசா, உணவு, தங்குமிடம், மக்கா, மதீனா, ஜியாரத், ஜம்ஜம் உட்பட பல வசதிகள். கட்டணம் வெறும் 84,900 ரூபாய் மட்டுமே. இதேபோல ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாத உம்ரா, புனித ரமலானின் முதல் 15 நாட்கள், கடைசி 15 நாட்கள், ரமலான் ஒரு மாத உம்ரா உள்ளிட்ட பல்வேறு சேவைகள். மேலும் விவரங்களுக்கு Mariam Haj Service, cell 9445357262 and 8523908288.